பிரம்மராஜ ரிஷி, பெரியாச்சி, பேச்சிக்கு பேரும் பெரியாச்சி, பிரம்மராஜ ரிஷிக்கு பேரும் பெரியாச்சின்னு சொல்லுவாங்க.
ம். ஆ.
இந்த பேச்சியம்மன் வந்து பிரம்மராஜ ரிஷி வந்து சொரிமித்தன் கோயிலில் இருக்குது.
ம்.
பேச்சியம்மன் பக்கத்திலே இருக்கும். பெரியாச்சி பெரிய பிரம்மராஜ ரிஷின்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த சிலை உருவங்கள் வந்து உலகத்திலேயே முத முத இறைவனுக்கு உருவம் என்று ஒன்று அமைக்கப்பட்ட போது தோன்றப்பட்ட சிற்பங்கள்.
ஓ.
இந்த சிற்பங்களை நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கன்னா கல்கரைச்சி அப்படின்னு ஒரு பச்சளை இருக்குது.
ம்.
அந்த பச்சளையில் கல்லில் விட்டு அப்படியே சுரண்டி எடுக்கப்பட்டது. அதனால் அந்த சிலைகள் இங்கே உள்ள சிலைகள் மாதிரி பல பளப்பாகவோ முழு முடியாத அளவில் சுரண்டி எடுக்கப்பட்டதுன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதை மாதிரி தான் இருக்கும் அந்த சிலைகள்.
ம்.
அந்த சிலைகளுக்கு மட்டும் கும்பாபிஷேகமோ உள்ள மந்திரத்தை விட வைக்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா இறைவனே வந்து அப்படியே உருவமாக அந்த இடத்துல இருந்த இடம். அதனால் அவங்களுக்கு வருஷாபிஷேகம், கும்பாபிஷேகம் அந்த இது எதுவுமே செய்ய தேவை.
சரி.
நிரந்தரமாக எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் தான் காட்டுக்குள்ளே இருக்க தேவையை அந்த பவரோடு இருக்கும்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு தெய்வம்தான் பிரம்மராஜியம்மன்.
ம். ஆ.
பெரமாச்சின்னு சொல்லுவாங்க. சில வீடுகளில் பிரமம்மான்னு பேர் இருக்கும்.
ம்.
இந்த பெ பிரமாச்சின்னு சொல்லுவாங்க. பேச்சு, பிரம்மராஜ ரிஷி, சுடலை, இவங்க மூணு பேரும் எங்கே போனாலும் ஒரே இடத்துல.
ம்.